Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட ஒரு சரித்திரத்தை குறித்து ஒரு பார்க்க போகிறோம். யோபு என்ற பக்தனை குறித்து நாம் இந்த வீடியோவிலே நாம் காணப்போகிறோம். இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்ற வார்த்தையை கொண்டு தேவன் யோபை ஆசீர்வதித்தார். இந்த ஆசீர்வாதத்துக்கு முன்ன என்ன நடந்தது என்று பார்க்கும்போது, யோபு என்ற பக்தன் அவன் தேவனுக்கு பயந்து, அந்த வார்த்தையை வாசிப்போமானால், யோபு என்ற பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தாப்புக்கு விலகுறமாக இருந்தான். அப்போ இந்த மனுஷன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி ஓடுகிறவனாக இருக்கிறான். அருமையானவர்களே, இந்த மனிதன் பொல்லாப்புக்கு விலகி ஓடுகிறவனாக இருக்கான், தேவ பக்தி உள்ளவனாக இருக்கிறான். அருமையானவர்களே, அங்கே அந்த நேரத்தில் தான் இவன் பக்தி உள்ளவன் என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். யோபை போல ஒரு மனுஷன் இல்லை, தேவ மனுஷன் இல்லை என்று சொல்லக்கூடிய வார்த்தை அளவிற்கு அவன் பெயர் பெற்றவனாயிருந்தான். அந்த நேரங்களில் தான் கர்த்தருடைய தேவபுத்திரன் தேவ சன்னதியில் வந்து நின்றபோது அங்கே தானே சாத்தானும் வந்து நிற்கின்றான். அருமையானவர்களே, இங்கே சாத்தானுக்கு என்ன வேலை? சாத்தானுக்கு அவங்க தேவ சன்னதியில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சாத்தானுக்கு வேலை என்ன? அருமையானவர்களே, இந்த நாளும் கூட நம்ம எதெல்லாம் நம்ம உண்மையிலே உத்தமத்திலே உறுதியாக இருக்க விரும்புகிறோமோ, எவ்வளவு பரிசுத்தமாக ஜீவிக்க விரும்புகிறோமோ, கடவுளுக்கு பிரியமாக வாழ விரும்புகிறோமோ, அந்த நேரத்தில் எல்லாம் பரிசுத்தமாக ஜீவிக்காதபடிக்கு, நல்ல ஆண்டவற்றை உறவு வைக்காதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் ஆவியானவன் எவனை விழுங்கலாம் என்று கெச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடிக்கொண்டிருக்கிறான். இங்கே நல்லவன் சொல்லிட்டாங்க, இவன் தான் உத்தமன் சன்மார்க்கன் சொல்லிட்டாங்க. அதை தாங்க முடியல சாத்தானுக்கு. எப்படி பாருங்க, இந்த மனுஷன்ல யாராவது ஒருத்தர் நல்லவன் சொல்லிட்டா பக்கத்தில் இருக்கிற மனுஷன் அவனுக்கு அப்படியே கஷ்டமா இருக்கும். இந்த சகோதரன் அருமையான சகோதரன், நல்லா பாட்டு பாடுறாரு, கரெக்ட் நேரத்தில் வருவார், சத்தியத்தை ஒழுங்கா கேட்பாரு, குடும்பமாக வருவாங்க, நல்ல குடும்பம் அப்படின்னு யாராவது சொல்லிட்டீங்கன்னா பக்கத்தில் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஆள் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு அப்படியே வேதனையாக இருக்கும். இன்னைக்கு அதே போல தான் இந்த பிசாசானவன் இவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும் சொல்லி சொல்லும் போது அவன் உடனே அங்கே வந்து என்ன செய்யறான், நிற்கிறான். அவன் சொல்லுறான், அவன் சும்மாவா நிற்கிறான்?
அவனுக்கு ஆஸ்தியை கொடுத்துருக்கீங்க, எல்லாம் கொடுத்துருக்கீங்க, ஏர் மாடு கொடுத்துருக்கிறீங்க, ஒட்டகம் கொடுத்துருக்கீங்க, ராஜாதி ராஜாவா ஆக்கியிருக்கிறீங்க, எல்லாத்தை காட்டிலும் அங்கே எஜமான ஆக்கியிருக்கிறீங்க. ஆகையினால தானே இப்படி உங்களையே தேடுறான், உங்களையே தேடி ஓடி ஒளியாறான் அப்படி சொல்லுகிறான். ஆம் சார், அருமையானவர்களே, அநேக நேரம் கிறிஸ்தவங்களை கூட சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் எங்கேயோ பணத்தை வாங்கிட்டு ஆண்டவரை தேடுறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் எங்களெல்லாம் அநேக நாட்களில் சொல்லியிருக்கிறாங்க. நான் சிறிய கிராமத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும்போது நான் சுவிசேஷங்கள் அறிவிப்பதற்காக ஒரு டிவிஎஸ் பெட்டி வாங்கியிருந்தேன் தொண்ணூற்றி அஞ்சில். அதில் எல்லா வசனங்கள்லாம் அதில் எழுதிக்கிட்டு அந்த வண்டி மேலே ஃபுல்லாக வசனங்கள் எழுதி கிராமத்துக்குள்ளே போவது வழக்கம். அந்த நேரங்களிலே சொல்லுவார்கள், என்னையே சொல்லுவாங்க, இவன் வெள்ளைக்காரன் பணத்தை வாங்கிட்டு என்ன செய்வாங்க, கிராமத்தில் அப்படி சொல்லுவாங்க, வெள்ளைக்கார சாமியை சொல்ல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பரிகாசம் பேசுவாங்க, ரொம்ப கேலி பேசுவாங்க. கிறிஸ்தவங்கன்னா கிராமத்தில் அவ்வளவு இதாக பேசுவாங்க. ஒரு சிலர் மதிப்பாங்க, மற்றவங்களுக்கு ஒரு மாதிரியே பேசுவாங்க. அப்போ தான் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதில் உத்தமமாய் உறுதியாக இருந்தபடினால உண்மையுள்ளவன் என்று கண்டு எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது. மதுரை மாவட்டத்தில் எனக்கு தான் முதல் முதல்ல மதமாத்த சட்டத்தில் எனக்கு தான் முதல் கம்ப்ளைண்ட் மேலே வந்தது. அப்படிப்பட்ட என்னை வந்து அவன் துரிதமாக என்னை என்னை அட்டாக் பண்ணுவதற்கு இந்த மனிதர்கள் இருந்தார்கள். அதிலெல்லாம் கூட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவதிலையும் ஆண்டவர் வார்த்தையில் உத்தமத்தில் உறுதியாக இருந்து உண்மையாக இருந்தபடினால ஆண்டவர் இன்னைக்கு முப்பத்தி மூன்றரை வருஷம் ஆண்டவர் எங்களை வழி நடத்தி வருகிறார், எங்கள் தேவைகளை சந்தித்து வருகிறார். பாருங்க அருமையானவர்களே, ஆண்டவர் எவ்வளவுக்கெல்லாம் நம்ம அவருக்கு உண்மையாக இருந்து அவரை அவர் நாமத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் எவ்வளவு நம்மளை வேதனைப்படுத்தினாலும், எதில் துப் துக்கப்படுத்தினாலும், எவ்வளவு விதமான பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் யுத்தம் செய்வார். ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். ஆங்க அருமையானவர்களே, இங்கே பாருங்க, யுத்தம் செய்கிறத பார்க்கிறோம். இவன் சும்மாவா உங்களை வே வேண்டுறான்? என்னை சொன்னாங்க, இவன் சும்மாவா இயேசு இயேசு திருறாங்க, இவங்களுக்கெல்லாம் ட வாரம் வாரம் மத பணத்தை அள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அருமையானவர்களே, எனக்கும் ஆண்டவருக்கு தான் தெரியும். ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா பணம் இருந்தால் தான் அன்னைக்கு நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை என்னை பார்த்து என்னை ஆசீர்வதித்து என்னை உயர்த்தினார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, எஸ்என்ஆர் பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.